இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை பக்கம் ஒக்கூன்றது அப்பா ஊர்.
ம். ம்.
அவர் ராஜபாட் நடிகர், ஒக்கூர் ராமையா அப்படின்னா தெரியும் உங்களுக்கு.
ம். ஓகே.
அம்மா வந்து கடலுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் குருந்தமுடிங்கிறது எங்கள் அம்மா ஊர்.
ம்.
அப்பா நாடக நடிகர் இருக்கும்போது எங்கள் அம்மா போய் பொண்ணு பார்க்க போகும்போது பிடிச்சி போச்சு. அப்போ பொண்ணு வீட்டிலேருந்து எங்கள் ஐயா சொன்னது வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி தர ரெடியாக இருக்கோம், ஆனால் நீங்கள் நடிக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஐயய்யோ!
நாடகத்தில் நடிக்கக்கூடாது, நடிக்கல நாங்கள் பணம் தரோம்னு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணுறதுக்காக அவர் நடிக்கலன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டார்.
ஆ.
அதனுடைய இந்த பிரிட்டிஷ் தான் எனக்கு அந்த எங்கள் வீட்டில் எல்லாருமே அவங்க இருப்பாங்க. மேக்ஸிமம் எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன் வந்து ஹெட்மாஸ்டர், இப்போ ரிட்டையர்டு வரும்.
ம்.
நிறைய பேர் எங்கள் மச்சான், எங்கள் அண்ணன், என்னை மெட்ராஸ் ஸ்கூல் எங்கள் அண்ணன் எல்லாம் இப்போ அமெரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா இருக்கிற சவுத் ஆப்பிரிக்கா ப்ரொஃபஸர் எல்லாருமே பிஹெச்டி. எங்கள் அக்கா பையன் பிஹெச்டி ப்ரொஃபஸர், எங்கள் அக்கா பையன் மக மணி அனிதா வந்து பி பிஹெச்டி, எல்லாருமே பெரிய படிப்பு படித்து வாத்தியார் இருக்காங்க. எனக்கு மட்டும் படிப்பு இல்லை, அந்த ஒன்லி இந்த நடிப்பு தான் வந்தது.